காடை கிரேவி ரொம்பவே கமகமன்னு ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கோங்க. வாணலில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். பட்டை போட்டுக்கலாம். இதில் வந்து பூண்டு கொஞ்சம் நிறையா இருந்தால் உரித்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் 3 எடுத்திருக்கேன். நீட் நீட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட 2 தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா இப்போ ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் 2 தக்காளி வந்து போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வர வரையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க காடையை வந்து போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து காடை வந்து நான் வந்து 3 எடுத்திருக்கேன். எல்லா காடையும் இந்த மாதிரி ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் நச்சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டை வந்து இதில் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிளகு கொஞ்சம் கூடவே ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இதோடைய டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக தேவைன்னா நீங்கள் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சாப்பிட்றதுனால நான் 2.5லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், மிளகாத்தூள். நல்லா இதை நல்லா நம்ம வந்து அடியிலேருந்து நல்லா கிண்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மிளகாத்தூளோட ஸ்மெல்லு போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் 1 கிளாஸ் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, நீங்கள் கிரேவி வந்து கொஞ்சம் நிறையா வேணும், தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரே ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு குவான்டிட்டி குழம்பு வந்து போதும். உங்களுக்கு கொஞ்சம் கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதுக்கு மேலே வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா இப்போ கிண்டி விட்டுடலாம்.
இதுக்கு மேலே நான் ஒரு முடி தேங்காவை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி அதை வந்து மேலே ஆட் பண்ணியிருக்கேன் லாஸ்ட்டாக. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து ஆட் பண்ணும்போது நல்லா கிரேவி மாதிரி ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் ரொம்ப சூப்பரான காடை கிரேவி குழம்பு வந்து கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இதை நல்லா சுண்டுற வரையும் நல்லா மூடி விட்டுடலாம். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் நம்ம போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இதை எடுத்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான காடை கிரேவி எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து நம்ம வந்து மேலே தூவி விட்டு நல்லா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப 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 சூப்பரான காடை கிரேவி எம்மியாக ரெடி ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் அண்ட் ஃபீட்பேக்ஸை Kavi Supreme Samayal சேனலில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் இன்னும் நிறையவே நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Kavi Supreme Samayal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye, see for next video. Kavi Supreme Samayal.